நாம் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறதான இந்த இடம் கிறிஸ்தவ வரலாற்று நூலகம். தென்காசி மாவட்டத்தில் சுரண்டை இருக்குது. சுரண்டையின் மையப்பகுதியில் கிறிஸ்தவ வரலாற்று நூலகம் அமையப்பட்டிருக்குது. இந்த நூலகத்துடைய சிறப்பு என்னென்னா, ஏராளமான புத்தகங்களின் ஒரு களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். எந்த புத்தகத்தை நீங்கள் தேடினாலும் இந்த வரலாற்று நூலகத்தில் வந்து அந்த புத்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் படிக்கிறதற்காக நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஏராளமான புத்தகங்கள் வரலாற்று நூலகத்தில் சேகரிக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் முன்னோர்கள் பயன்படுத்தின பழைய வேதாகம புத்தகங்கள், பழைய கீர்த்தனை பாடல் புத்தகங்கள், இன்னும் மிஷினரிகள் பயன்படுத்தியிருந்த ஏராளமான சாதனங்கள், இவைகளெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா அதை நீங்கள் நம்முடைய வரலாற்று நூலகத்துக்கு நீங்கள் கொடுத்து பயன்பெறலாம். மற்றவர்கள் பயன்படுத்துவதற்காக ஏராளமான பொருட்களை நம்ம சேகரித்து வச்சிருக்கிறோம். இந்த வரலாற்று நூலகத்துக்கு நீங்கள் எப்பவும் வரலாம். வரலாற்று நூலகத்துக்கு வாங்க, வந்து வரலாற்று நூலகத்தை பார்வையிடுங்க. வரலாற்று நூலகத்தில் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடும்படியாக மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்குது. மிஷினரியுடைய அவங்க கடந்து வந்த பாதை, அவங்களுடைய கையெழுத்து பிரதிகள் அடங்கியது எல்லாமே இங்கே சேகரிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் சுரண்டையிலே அமையப்பெற்றுள்ள இந்த கிறிஸ்தவ வரலாற்று நூலகத்துக்கு தயவாக உங்களை அழைக்கிறோம். வந்து ஒரு ஆதரவை தரும்படியாக உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்கிறோம்.